இந்த ஜோசப் விஜய் அங்கிள்னு கூப்பிடுறாரு இல்லைங்களா? நான் அண்ணா வைகோ எல்லாம் கோவிச்சுக்கிறாங்க, அங்கிள்னு நீங்க கூப்பிட்டீங்களேன்னு. இதை விட கோபமா கமலஹாசன் அவர்கள் டிவி உடைச்சார். அதெல்லாம் ஆகம விதிமுறைகளுக்கு முரணானது, அது அரசாங்கத்துக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், திமுகவோட டூல் கிட் தாவேக்கா நீங்க சொல்றீங்க. ஆனா வந்து திமுக என்ன சொல்றாங்கன்னா பிஜேபியோட பி டீம் தான் விஜய் அப்படின்னு.
சார், நீங்க நான் நான் சொல்றத மறுத்து சொல்லுங்க. மக்கள் நீதி மய்யம் கமலஹாசன், தவெக ஜோசப் விஜய், இது எப்படிங்க சொல்ல முடியும்?
ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கமல்ஹாசன் வந்து பிஜேபி பி டீம் யாருமே சொல்லலையே.
இப்ப இந்த ஜோசப் விஜய் அங்கிள்னு கூப்பிடுறாரு இல்லைங்களா? நான் அண்ணா வைகோ எல்லாம் கோவிச்சுக்கிறாங்க, அங்கிள்னு நீங்க கூப்பிட்டீங்களேன்னு. இதை விட கோபமா கமலஹாசன் அவர்கள் டிவி உடைச்சார். ஆனா அவரே இன்னைக்கு எங்க இருக்காரு? அதே தான் இன்னைக்கு ஜன நாயகன் படம் யாருக்கு வித்திருக்கிறாங்க? சேட்டலைட் உரிமை யாருக்கு? புரியுதுங்களா? தெரிஞ்சுக்கங்க, இவங்க டூல் கிட்டு தான். இவர் மட்டும் டூல் கிட் இல்ல. இப்ப டிவிகே, இப்ப டிவிகே வந்திருக்குது இன்னொரு டூல் கிட். என்ன என்ன என்னது? திராவிட வெற்றி கழகம். அது தமிழக வெற்றி கழகம், இது திராவிட வெற்றி, இதுவும் ஒரு டூல் கிட் தான். ஆனா அந்த டூல் கிட் என்னன்னா திமுகவுடைய அரசியல் சித்து விளையாட்டு. இது எல்லாமே வைகோவையும் வச்சுக்குவாங்க, என்னங்க சத்யாவையும் வச்சுக்குவாங்க. திமுகவுடைய அரசியல் சித்து விளையாட்டு மக்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. ஏன் இவ்வளவு நாள் தெரியாதா மல்லை சத்யாவுக்கு இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாயில வைகோ வந்து வீடு கட்டிட்டு இருந்தாரு, வைகோவுக்கு வந்து சாராய உற்பத்தி ஆலை இருக்குது, இதெல்லாம் மல்லை சத்யாவுக்கு இவ்வளவு நாளா தெரியாதா? புலவர் செவந்தியப்பனுக்கு இவ்வளவு நாளா தெரியாதா? அவர் நாஞ்சில் சம்பத்துக்கு இவ்வளவு நாளா தெரியாதா? தெரியாமையா வைகோவை? அகவாழ்வில் தூய்மை, பொது வாழ்வில் நேர்மை, லட்சியத்தில் உறுதி, இத்தனைக்கு அப்புறமும் நடைப்பயணம் போறாரு எங்க அண்ணன் வைகோ. போதைப் பொருள் இருந்து விடுவிக்கிறாராம். திமுக கிட்ட இருந்து நாட்டை விடுவிப்பா முதல்ல. இந்த போதைப் பொருளுக்கெல்லாம் யாரு எஜமான்? யாரு சாராய கம்பெனி நடத்துறது? யாரு? இந்த போதைப் பொருளுக்கு அயலக அணி ஜாபர் சாதிக் யாரு? அயலக அணி தானே அவர். அது வைகோ அவருடைய அரசியல் பிழைப்பு, அதுல சரியான பங்கு கிடைக்கல. இப்ப சமீபத்துல ஒரு கருத்து தெரிவிச்சாங்க, அதிமுக இருந்தவங்க எல்லாம் திமுக வந்துட்டாங்க, அவங்க எல்லாம் நல்லா வேலை செய்யறதுனாலதான் திறமையானவங்களா பார்த்து முதலமைச்சர் பயன்படுத்திக்கிறாரு. என்ன திறமை செந்தில் பாலாஜிக்கு? என்ன திறமை? முதல் குடும்பத்துக்கு தேவையான பங்கை கொடுத்துறாரு, அது செந்தில் பாலாஜியுடைய திறமை. புரியுதுங்களா? அதே மாதிரிதான் திமுக இருந்து நீண்ட காலமா இருக்கக்கூடிய ஐயா துரைமுருகன், கே என் நேரு, இப்ப அவங்க மேலேயும் ஊழல் குற்றச்சாட்டு. அவங்க எல்லாம் தனி ஸ்டாலின் நிகரான தலைவர்கள். ஆனா அதிமுக இருந்து வந்தாங்க பாத்தீங்களா, இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் சம்பாரிச்சு அப்படியே. இது நான் சொல்லலீங்க, உங்க ஊர் மந்திரி சொல்லி இருக்கிறாரு, அமெரிக்கா ரிட்டர்ன் மாப்பிள கணக்குள்ள நிதியமைச்சரா இருந்தவர் என்ன சொன்னாரு? முப்பதாயிரம் கோடி ரூபா அவங்க தாத்தா சம்பாரிச்சதை விட ரெண்டு வருஷத்துல இவங்க பண்ணிட்டாங்கன்னு இருக்கிறாரு. அதனால அதிமுக இருந்து திமுக வந்து மந்திரியா இருக்கிறவங்க எல்லாமே முதல் குடும்பத்துக்கு வேண்டிய அந்த பணத்தை பங்கை கொடுத்துறாங்க. அதனால அவங்க எல்லாம் மந்திரிகளா இருப்பாங்க, காலத்துக்கு மந்திரியா இருப்பாங்க.